அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். அவன் தற்போது வரை சிறையில் தான் இருந்து வருகிறான். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்று காலை ஒரு செய்தி வெளியானது. ஞானசேகரனை காவல்துறை ஏழு திருட்டு வழக்குகளின் கீழ் கைது செய்திருக்கிறது என்கிற செய்தி வெளியானது. ஏற்கனவே இந்த ஞானசேகரன் இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் கைது செய்யப்படக்கூடிய அந்த நேரத்திலேயே இருபதற்கும் மேற்பட்ட வழக்குகள் இவன் மீது நிலுவையில் இருந்ததாக செய்திகள் எல்லாம் வெளியானது. அடிதடி வழக்கு, ஆள்கடத்தல் வழக்கு, திருட்டு வழக்கு என்று சொல்லி பல்வேறு வழக்குகள், அதாவது இவன் மேலே இல்லாத வழக்கே இல்லை என்கிற அளவிற்கு பல வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் இருந்து வந்தது. அது மட்டும் இல்லாமல் மூன்று முறை இவன் மீது குண்டாசும் போடப்பட்டிருந்தது. அப்போ ஏற்கனவே அவனுடைய பின்னணி, அவனுடைய வரலாறு, அவனுடைய குற்ற பின்னணி என்பது கேவலமாக இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இப்போது ஏழு திருட்டு வழக்குகளின் கீழும் காவல்துறை கைது செய்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. என்ன செஞ்சிருக்கிறான் அப்படின்னா, ஏழு வீடுகளில் இவன் திருடி இருக்கிறானா. பள்ளிக்கரணை பகுதியில் இருக்கக்கூடிய ஏழு வீடுகள் எல்லாமே செல்வந்தர்களுடைய வீடுகள் என்று சொல்லப்படுகிறது. வில்லா மாதிரியான வீடுகள், இந்த பெரிய பெரிய வீடுகளை தான் இவர் வந்து சார் குறி வச்சிருக்கிறார். குறி வச்சு அந்த வீடுகளில் போய் திருடி இருக்கிறான். எவ்வளவு திருடி இருக்கிறார் என்று கேட்டால் கிட்டத்தட்ட இருநூறு சவரன் நகை இவன் திருடி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இருநூறு சவரன் நகை, நினைச்சு பாருங்க, இருநூறு சவரன் நகைன்னா எவ்வளவு பணம் இருக்கிறது. ஆமாம், அவன் உழைச்சி சம்பாதிச்சு ரத்தத்தை வேர்வையா சிந்தி கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி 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 சம்பாதிச்சு வச்சா இவர் ஒரே நாளில் வீட்டுக்குள்ளே போய் திருடிட்டு வந்துடுவாராம். இவன் திருடினான் இல்லையா பணம், இந்த பணத்தை வைத்து தான், அதாவது அந்த தங்கம் நகை இருக்கிறது இல்லையா, அந்த நகையை விற்று தான் நிறைய சொகுசு கார்களை எல்லாம் இவன் வாங்கியிருக்கிறாராம். சொகுசு கார்களை வாங்கியதோடு மட்டுமல்லாமல் ஒரு பிரியாணி கடை போட்டிருந்தான் இல்லையா, ஞானசேகரன் என்றாலே ஒரு பிரியாணி கடை நடத்துறவன் என்றுதானே செய்திகள் வந்தது. இவன் கைது செய்யப்பட்டதுமே அவர் பிரியாணி கடை நடத்தக்கூடிய நபர் என்று அப்போதே எல்லோருக்குமே சந்தேகம் வந்தது. ஒரு பிரியாணி கடை நடத்தக்கூடிய ஒருவனுக்கு இவ்வளவு பெரிய ஒரு குற்றத்தை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு துணிச்சல் எங்கிருந்து வந்தது? ஒரு எந்தவித ஒரு பின்புலம் இல்லாத ஒருவனால் இப்படியெல்லாம் ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு உள்ளாடி போய் இவ்வளவு வேலை செய்ய முடியுமா என்கிற ஒரு கேள்வி, குற்றச்சாட்டெல்லாம் பரவலாக எழுந்த வண்ணமே இருந்தது. அந்த பிரியாணி கடை கூட இந்த திருட்டில் சம்பாதித்த பணத்தின் மூலமாகத்தான் இவன் ஆரம்பித்திருப்பதாக, நடத்தி வந்ததாக தகவல்கள் இப்போது வெளியாகி இருக்கிறது. இதெல்லாம் எப்போ செஞ்சிருக்கிறான் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த காலகட்டத்தில் தான் இந்த வீடுகள் எல்லாம் ஞானசேகரன் தன்னுடைய கைவரிசையை காட்டியிருக்கிறானா. அதுலேயும் சார் காரில் போய் தான் திருடி இருக்கிறாராம். காரில் போய் டீசெண்டாக இன்னெல்லாம் பண்ணி டிப்டாப்பாக போய் திருடிட்டு அப்படியே வந்துடுவாராம்.
இதையே தன்னுடைய வேலையாக, முழு நேர வேலையாக இந்த ஞானசேகரன் செஞ்சுட்டு இருந்திருக்கிறார். ஒரு புறம் இந்த திருட்டு வேலை, இன்னொரு புறம் ஆள்கடத்தல் வேலை. அது ஏற்கனவே நாம் அது குறித்து பேசியிருந்தோம். இவன் மீது ஏற்கனவே இருந்த ஒரு வழக்கு, ஒரு தொழிலதிபரை கடத்தி துப்பாக்கி முனையில் அவரை கடத்தி அவரிடமிருந்து இருபத்தி ஐந்து லட்சம் பணம் பறிப்பதற்காக இவன் நடத்திய வேலைகள் அதெல்லாமே ஏற்கனவே இவன் அதில் கைது செய்யப்பட்டார் அந்த வழக்கிலும். அப்போ அது குறித்த செய்திகளை நம்ம பேசணும். அப்போது ஆள்கடத்தல், திருட்டு, அதே போன்று பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவது, சைடில் ஒரு பிரியாணி கடை நடத்திட்டு சார் வந்து சொகுசா ராஜா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறார். பண்ணை வீடெல்லாம் வாங்கினான் இல்லையா, இப்போ தெரிகிறதா அந்த பண்ணை வீடெல்லாம் எங்கிருந்து வந்திருக்கும் என்று? அடுத்தவன் சம்பாத்தியத்தில் அடுத்தவன் பணத்தை திருடி கொளுத்து இவன் ஒரு ஆளுன்னு இவனை பக்கத்தில் திமுகவினுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வச்சிருக்கிறார். எப்படி இருக்கு பாருங்க. நீங்க இவ்வளவு பெரிய ஒரு அக்யூஸ்டு, ஒரு அயோக்கியன், கடைந்தெடுத்த அயோக்கியனாக இருந்திருக்கிறானுங்க இவன். இவன் சாதாரண ஆளெல்லாம் இல்லை. இவனை போன்ற நபர்களால் தான் இந்த சமூகத்தில் அவ்வளவு அவலங்களும் சீர்கேடுகளும் நடந்து வருகிறது. அதனால் தான் இவன் மீது மூன்று முறை குண்டாஸ் போடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இவன் திருந்தலை. அதுக்கப்புறமா தான் கூடுதலாக இவனுடைய இந்த அயோக்கியத்தன வேலைகள் எல்லாம் அதிகரித்திருக்கிறது. எப்போது அரி அதிகரித்திருக்கு பாருங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் இந்த திருட்டு வேலை, அதுக்கப்புறமா தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கிறான். இதெல்லாமே திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நடந்த சம்பவங்கள். இந்த ஞானசேகரன் கைது செய்யப்பட்ட போது ஒரு கேள்வி அதிக அளவிலே வைக்கப்பட்டது. அவன் இவ்வளோ பெரிய ஒரு குற்ற பின்னணியை கொண்டவனாக இருக்கிறான், அவன் வந்து துணிந்து போய் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு கொடுமையை நடத்தியிருக்கிறானே, அவனை நீங்கள் கண்காணிக்காமல் விட்டீர்களா? சாதாரணமாக அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள், அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய நபர்களை எல்லாம் முழு நேரமாக கண்காணிக்கக்கூடிய காவல்துறை ஏன் இப்படிப்பட்ட பெரிய ஒரு குற்ற பின்னணியை கொண்ட ஒரு நபரை நீங்கள் கண்காணிக்காமல் எப்படி விட்டீர்கள்? நீங்கள் சரியாக இவனை கண்காணித்து இவன் மீது நடவடிக்கைகள் எடுத்திருந்தீர்கள் என்றால் அந்த மாணவி மீது இப்படி ஒரு வன்கொடுமை நடந்திருக்காதே என்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்த போது திமுகவை சார்ந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அதிமுக ஆட்சி காலத்துல தான் அவன் மேல வழக்கு இருந்தது, திமுக ஆட்சி காலத்துல வந்து அவன் வந்து அவன் மேல குற்றப்பின்னணி எல்லாம் இல்லை என்றெல்லாம் சொல்லி முட்டு கொடுக்க பார்த்தார்கள். நாம் அப்போதே சொன்னோம், அதிமுக ஆட்சி காலத்தில் அவன் மீது வழக்கு இருந்தது என்றால் திமுக ஆட்சிக்கு வந்தால் கண்காணிக்க மாட்டீங்களா? அவனை தானே கூடுதலாக நீங்கள் கண்காணிக்க வேண்டும். ஆனால் கண்காணிக்கல. அவன் கண்காணிக்காமல் விட்டதன் விளைவுதான் மறுபடியும் மறுபடியும் அவன் குற்றச்சம்பவத்தில் ஈடுபடுகிறான் என்று நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இப்போ திமுக ஆட்சியில் தான் இந்த திருட்டு சம்பவம், இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் எல்லாம் நடந்திருக்கிறது. என்ன பதில் சொல்ல போகிறார்கள் திமுகவினுடைய ஆதரவாளர்கள்? என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியனைத்தான் மதிப்பிற்குரிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் பக்கத்தில் நின்று அவனோடு நெருங்கி நின்று தோளில் கை போடுறது, புகைப்படங்கள் எல்லாம் எடுக்கிறது என்று சொல்லி வேலையை செஞ்சிருக்கிறார். அவருக்காக இவன் வேலை பார்த்திருக்கிறான். மா சுப்பிரமணியன் அவர்களுக்காக ஞானசேகரன் ஓட்டு கேட்டிருக்கிறாங்க, ஓட்டு கேட்டிருக்கிறான். திமுகவினுடைய நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் கலந்துக்கிறான். திமுகவினுடைய மற்ற கட்சி நிகழ்வுகளில் எல்லாம் இவன் கலந்து கொண்டிருக்கிறான். இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கிய ஒரு நிகழ்வுல இவன் கலந்ததாக சமூக வலைதளங்களில் காணொலிகள் எல்லாம் வந்தது இல்லையா? இப்போ நமக்கு என்ன சந்தேகம் எழுதுன்னா, அந்த நலத்திட்டத்தை வழங்கியது யார், அதில் ஞானசேகரனுடைய பங்களிப்பு இருக்கிறதா? அப்படி இருக்கிறது என்றால் இந்த திருட்டு பணம் இருக்கிறது இல்லையா, இந்த பணத்தை தான் இவன் வந்து நன்கொடையாக கொடுத்தான் என்கிற சந்தேகங்கள் இருக்கிறது. அது நமக்கு தெரியல. அந்த சந்தேகங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் இருக்கிறது. அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் திமுகவை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா ஞானசேகரனுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை நீங்கள் இல்லையா? அதுக்கப்புறமா என்ன சொன்னீங்க? சட்டப்பேரவையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், ஞானசேகரன் எங்கள் கட்சிக்காரன் இல்லை, எங்களுடைய அனுதாபிதான், எங்களுடைய ஆதரவாளன் தான் என்று. அந்த ஆதரவாளனால் திமுகவுக்கு கிடைத்த நன்கொடைகள் என்ன? இவன் கொடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இவன் முறைகேடாக சம்பாதித்திருக்கிறான். இவனுடைய வீடே கோயில் நிலத்தை ஆக்கிரமித்து தான் கட்டப்பட்டிருக்கிறது. இவன் பண்ணை வீடெல்லாம் கட்டி வச்சிருக்கிறான். இவ்வளவு பணத்தை திருடியவன் திமுகவினுடைய அமைச்சரோடு நெருங்கி நிற்கிறான், திமுகவினுடைய நிகழ்வுகளில் கலந்து கொள்கிறான் என்றால் திமுகவுக்கு இவன் கொடுத்த தொகை என்ன என்கிற பெரிய கேள்வி எழுகிறது. அதற்கான பதிலை சொல்ல வேண்டும். அப்படி இல்லைன்னா எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு அக்யூஸ்டை கூடவே வைத்திருக்க வேண்டும் திமுக? எதற்கு வைத்திருக்க வேண்டும்? அப்போ அந்த ரீதியிலும் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஞானசேகரனுடைய இந்த திருட்டு பணம் இருக்கிறது இல்லையா, இந்த பணத்தை யாருக்கெல்லாம் இவன் கொடுத்தான் என்கிற ரீதியிலும் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். இப்போ காவல்துறை கூடுதலாக வந்து அவங்க வேறு ஏதாவது இவன் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறானா என்கிற ரீதியில் விசாரணைகள் நடத்துவார்கள். அது நடத்தப்பட வேண்டிய ஒன்றுதான். ஏன்னா இவன் கண்டிப்பாக செஞ்சிருப்பான். இவன் பள்ளிக்கரணை சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டுமல்ல, இவன் வந்து தமிழ்நாடு முழுக்க இவனுக்கு வந்து நெட்வொர்க் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. யாருக்கு தெரியும்? தோண்ட தோண்ட இவனுடைய பின்னணி ரொம்ப மோசமாக கேவலமான பின்னணியா, ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு பின்னணியாக இருக்கிறது என்றால் இவன் ஒரு தனி நபராக இருந்து இதை வந்து செய்திருப்பானோ என்கிற பெரிய சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஏனென்றால் இவன் காவல்துறையோடும் நெருங்கிய தொடர்பில் இருந்திருப்பதாக தகவல்கள் வந்தது. சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணையில் ஞானசேகரனுடைய அலைபேசி கைப்பற்றப்பட்டு அதிலே வந்து ஆய்வு செய்ததில் ஆறு காவலர்கள் ஞானசேகரனுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாக தகவல்கள் எல்லாம் வந்தது. அவர்கள் எதற்காக தொடர்பில் இருந்தார்களாம்? அவ ஞானசேகரன்ட்ட வந்து பணம் கொடுக்காமல் பிரியாணி வாங்கினார்களாம், அதற்காக தொடர்பில் இருந்ததாக தகவல்கள் வெளியே வந்தது. ஆனால் உண்மையிலே எதற்காக தொடர்பில் இருந்தார்கள் என்று நமக்கு தெரியல. இன்னொன்று, இந்த ஞானசேகரன் வந்து கைது செய்யப்பட்டதும் முதல் நாளே காவல்துறை இவனை வந்து உடனடியாக வெளியே விடுகிறது. அதை தொடர்ந்து இது சிக்கல் பெரிதாக மாறியதற்கு பிறகுதான் மறுபடியும் கைது செய்யப்படுகிறான். அப்ப யாருடைய பரிந்துரையின் பேரில் இவன் வந்து வெளியே விடப்பட்டான்? அப்ப இந்த எல்லாத்தையும் பார்க்குறப்போ இதன் பின்னால் ஏதோ பெரிய ஒரு நெட்வொர்க் இருப்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இதெல்லாவற்றையும் தாண்டி யார் அந்த சார்?
அந்த சாருக்கும் இந்த திருட்டு வழக்குகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்கிற ரீதியிலும் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஏற்கனவே அந்த மாணவி மீது நடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்கில்தான் யார் அந்த சார் என்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த கேள்விக்கான பதில் இப்போது வரைக்கும் கிடைக்காமல் தான் இருக்கிறது. காலம் கடத்தப்பட்டே சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கேள்விக்கான பதில் கிடைக்காமல் தான் இருக்கிறது. இப்போ ஞானசேகரனுடைய மற்ற வழக்குகளிலும், திருட்டு வழக்கு உட்பட மற்ற பல்வேறு வழக்குகளிலும் ஏதாவது சார் சம்பந்தப்பட்டிருக்கிறாரா, நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ சம்பந்தப்பட்டிருக்கிறாரா என்கிற பெரிய கேள்வியும் இருக்கிறது. அந்த ரீதியிலும் காவல்துறை விசாரணைகளை நடத்த வேண்டும். இந்த ஞானசேகரனை வந்து மறுபடியும் அவன் மீது குண்டாஸ் போடப்பட்டு விட்டது. இவன் வெளியே வரவே கூடாதுங்க. இவனெல்லாம் இவனெல்லாம் வெளியே வந்து சுதந்திரமாக நடமாடுவதற்கே தகுதியற்ற ஒரு நபர். எல்லா குற்றத்தையும் செஞ்சிருக்கிறான். எல்லா குற்றத்தையும், அதாவது இனிமேல் இவன் செய்வதற்கு குற்றமே இல்லை என்கிற அளவிற்கு எல்லா குற்றத்தையும் இவன் வந்து செஞ்சிருக்கிறான். இப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் முதலிலே முன்கூட்டியே கண்காணித்து கைது செய்திருந்தால் இவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்காது. ஆனால் அதையெல்லாம் செய்யறதே இல்லை, அதெல்லாம் செய்யறதே இல்லை. நீங்கள் பாருங்க, திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது என்றால் அதற்கு காரணம் இதுதான். இது போன்ற செயல்கள் தான். யாரை கைது செய்ய வேண்டுமோ அவர்களை கைது செய்யறதே இல்லை. அவனை வந்து தொடர்ந்து குற்றங்களை செய்வதற்கு அனுமதித்து கொண்டே இருப்பது. இப்போ இந்த ஞானசேகரன், நீங்கள் இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் இது வெளியே வந்த காரணத்தால் ஞானசேகரன் என்கிற ஒரு அயோக்கியன் வெளியே தெரிந்தான். இவ்வளவு குற்றச்சம்பவங்களில் அவன் ஈடுபட்டிருப்பது வெளியே தெரிந்திருக்கிறது. இதுவே இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் வெளியே வரலன்னா ஞானசேகரன் என்கிற ஒரு கேரக்டரே வெளியே வந்திருக்காது, பாதுகாக்கப்பட்டிருப்பான் இந்த திருட்டு வழக்குகளில் எல்லாம். இப்போ இந்த திருட்டு வழக்குகள் எல்லாம் எப்படி வெளியே வருகிறது என்றால் இதுக்கு மேலேயும் மூடி மறைக்க முடியாது இல்லையா, அசிங்கமாகிவிடும் இல்லையா, வேறு வழி இல்லாமல் இதெல்லாம் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் வேற என்னெல்லாம் இவன் வந்து செஞ்சு வச்சிருக்கிறான்னு தெரியல. இவன் போதை பழக்கத்திற்கெல்லாம் அடிமை அடிமையானவன் என்கிற தகவல்கள் எல்லாம் அப்போது வந்தது ஆரம்பத்தில். அப்போ அது சார்ந்த வேலைகளில் எதுவும் ஈடுபட்டானா என்கிற ரீதியிலும் விசாரணைகள் இவனிடம் நடத்தப்பட வேண்டும். ஏன்னா இவனுடைய வரலாறு அவ்வளோ கேவலமான வரலாறு இருக்கு. இவனுடைய அலைபேசியில் இருக்கக்கூடிய குரல்கள் எல்லாம் இவனுடைய குரல்கள் தானா என்பதை உறுதிப்படுத்துவதற்காக குரல் மாதிரி சோதனை எல்லாம் இவனிடம் நடத்தப்பட்டது. அதை தொடர்ந்து பெரிதாக இந்த வழக்கில் வந்து தகவல்கள் எதுவுமே வரல. அநேகமாக சிறப்பு புலனாய்வு குழு விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வார்கள் என்று நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இவன் எல்லா வழக்கிலும் இவன் தண்டிக்கப்பட வேண்டும். இவன் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் மட்டுமல்ல, இந்த திருட்டு வழக்கு உட்பட வேறு என்னெல்லாம் குற்ற பின்னணியில் இவன் சம்பந்தப்பட்டிருக்கிறானோ எல்லா வழக்குகளிலும் இவன் தண்டிக்கப்பட வேண்டும். இவனை இவனை போன்ற நபர்கள் எல்லாம் வாழ்நாள் முழுக்க சிறையிலே இருக்க வேண்டும். இவனை எல்லாம் வெளியே விட்டாலும் மறுபடியும் இவனை போன்றவர்கள் எல்லாம் திருந்துவதற்கான வாய்ப்பு இல்லை. பார்ப்போம் அடுத்தடுத்து ஞானசேகரனுடைய வழக்கில் என்ன நடக்கிறது, அந்த சார் சிக்குவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.